அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பலவிதமான அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் செய்யக்கூடிய இந்த அமல்களுக்கு அல்லாஹ் நம்முடைய எண்ணத்தை பொறுத்துதான் நமக்கு கூலி கொடுக்கிறார். ஏனென்று சொன்னால், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை சஹாபாக்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார்கள். அந்த நேரத்திலே சில சஹாபாக்கள் ஒரு ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு புலம்பெயர்வர்களாக, ஹிஜ்ரத் செய்பவர்களாக இருந்தார்கள். அந்த ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நபர்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஹிஜ்ரத் அல்லாஹ்விற்காக வேண்டி இருந்தால் அதை கவனித்து அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஹிஜ்ரத் ஒரு பெண்ணிற்காகவோ அல்லது உலக ஆசைக்காகவோ இருந்தால் அதற்கு தகுந்தது போல் அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பான் என்று கூறிவிட்டு சொன்னார்கள், Innamal Aamal Binniyyat. நாம் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய எல்லா அமல்களும் நம்முடைய நிய்யத்தை பொறுத்துதான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எந்த ஒரு அமலை செய்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும் செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதற்குரிய கூலியை கண்டிப்பாக கொடுப்பான்.